இன்றைய மன்னா. சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவகுமாரர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். வேத வசனங்கள். மத்தேயு 5:9. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவகுமாரர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். எபிரேயர் 12:16. எல்லாரிடமும் சமாதானத்தையும் பரிசுத்தமாகுதலையும் ஆவலாய் பின்தொடருங்கள், பரிசுத்தமாகுதலின்றி ஒருவனும் கர்த்தரை காணமாட்டான். ரோமர் 15:33. சமாதானத்தின் தேவன் உங்கள் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென். ஊழியத்தின் வார்த்தைகள். கலகக்காரனாகிய சாத்தான் எல்லா கலகத்தையும் தூண்டுபவன். பரலோக இராஜ்யத்திற்காக அதன் பரலோக ஆளுகையின் கீழ் நாம் எல்லா மனுஷருடனும் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். முதல் 7 ஆசீர்வாதங்களிலும் நாம் சண்டையிடுகிறவர்களாகவோ அல்லது தொந்தரவு பண்ணுகிறவர்களாகவோ இருக்கக்கூடாது என்பதை காண்கிறோம். மாறாக நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். எப்போதும் மற்றவர்களுடன் சமாதானம் பண்ணுகிறோம். நாம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருந்தால் நாம் தேவ குமாரர்கள் என்று அழைக்கப்படுவோம். பிசாசின் குமாரர்கள் பிரச்சனை பண்ணுகிறார்கள், ஆனால் தேவனுடைய குமாரர்கள் சமாதானம் பண்ணுகிறார்கள். தேவனுடைய குமாரனாக கர்த்தராகிய இயேசு தேவனுடனும் மனிதனுடனும் சமாதானம் பண்ணினார். இப்போது தேவனின் குமாரர்களாக நாம் சமாதானத்தை ஏற்படுத்த அவரை பின்பற்ற வேண்டும். பின்னர் நாம் தேவனின் மகன்கள் என்று அழைக்கப்படுவோம். நம்முடைய பிதா சமாதானத்தின் தேவன், அவர் சமாதானமான ஜீவனுடன் ஒரு சமாதானமான சுபாவத்தையும் கொண்டவர். அவரிடமிருந்து பிறந்தவர்களாக நாம் சமாதானம் செய்பவர்களாக இருக்க விரும்பினால், அவருடைய தெய்வீக சுபாவத்துக்கு ஏற்ப அவருடைய தெய்வீக ஜீவனில் நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் அவருடைய ஜீவனையும் சுபாவத்தையும் வெளிப்படுத்துவோம். மேலும் நாம் தேவனின் குமாரர்கள் என்று அழைக்கப்படுவோம். ஆமென். நாளை தொடரும்.